முடக்கு இப்போ நீங்கள் 27 நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ 27 நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை 9 இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த 9 எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. முக்கியமான ஒரு பாவம் நம்மளுடைய சந்ததிகள், முன்னோர்கள், சந்ததிகள், நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானமே அங்கதான் இருக்கு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போனாவே அனைத்தும் நம்ம மட்டும் முடக்காகிறதுல நம்மளுடைய சந்ததிகளும் அங்க முடக்குங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருவோம். அப்போ அந்த 5ஆம் பாவம் முடக்கானால் அது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு மேசம் விருச்சிகம் ஒரே கான்செப்ட்ல தான் உங்களுக்கு மேஷத்திலிருந்து நான் கொண்டு வந்திருக்கேன். மேசம் விருச்சிகம் 5ஆம் பாவமாக இருந்தால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இப்போ இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது என்ன எல்லாரும் சொல்கிறாங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எங்களுக்கு நல்ல பலம் இருக்குது, நல்ல விசேஷமான காரியங்களை தடை இல்லாமல் நடக்குதுன்னா, அந்த கோயிலிருந்து இறக்கம், அந்த கடல் வந்து இறக்கத்திற்கு உள்வாங்கி இருக்கக்கூடிய அமைப்பாக சொல்கிறாங்க. அப்போது நம்ம கீழே இறங்கி மேலே வரும்போது நம்ம மேல் நோக்கி வரும். அடுத்தபடியாக பார்த்தா நான் இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கடல் சார்ந்த கோயில்கள் அனைத்தும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். எந்த சீற்றத்தில் எந்த கோயில்களும் அழிஞ்சதா கிடையவே கிடையாது. அப்போ கடல் சார்ந்த கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை பெற்ற ஒரு கோயில்களாக நம்ம கருதப்படுகிறது. அப்போ அங்கே போயிட்டு வரும்போது ரொம்ப நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் நிலைச்சு நிற்போம். சரி, ரிஷபம் துலாம், ரிஷபம் துலாம் 5ஆம் பாவமாக இருந்தால் நாகப்பட்டினத்தில் உள்ள இருமலர் கன்னிங்கிற ஒரு கோயில், சியாத்த மங்கை, சியாத்த மங்கை, புரியுதுங்களா? சியாத்த மங்கை இருமலர் கன்னி நாகப்பட்டினத்தில் இருக்குது. இந்த கோயிலெல்லாம் வந்து இப்போ தான் உங்களுக்கு புதுசாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்ததே இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது இந்த 5ஆம் பாவம் ரொம்ப வேலை செய்யும். இந்த கோயில் ஒரு இன்னொரு விசேஷம், குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக போயிட்டு வரும்போது குழந்தை வாய்ப்பு உங்களுக்கு உண்டு பண்ணும். மிதுனம் கன்னி, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள் கோயில், ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள் கோயிலுக்கு போகணும். கடகம், கடகத்திற்கு, கடகங்கிறது அது 5ஆம் பாவம் கடகமாக வந்தால், பெண்களாக இருந்தால் அடிக்கடி ஏதாவது ஒரு வயிற்று வலி இல்லை உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்வு ஸ்தானத்தில் ஒரு முடக்கத்தை கொடுத்துரும். அதனால் இந்த பெண்கள் ரொம்ப முக்கியமாக உங்களோட முடக்கு கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரணும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில், 5ஆம் பாவத்திற்கு கடகம் வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கு போகணும். சிம்மம், சிம்ம ராசிக்காரர்கள், சிம்மமே காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதி. அப்போ அந்த 5ஆம் அதிபதியை முடக்காய் இருந்தால் பாண்டிச்சேரி அருகில் உள்ள ஈஸ்வரன், பாண்டிச்சேரி அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் திருக்காஞ்சி காசி விஸ்வநாதர் கோயில், திருக்காஞ்சி அடுத்து காசி விஸ்வநாதர் கோயில், இந்த இரண்டு கோயிலுக்கும் சிம்ம ராசி 5ஆம் பாவமாக இருந்தால் நீங்கள் சென்று வரக்கூடிய கோயில். தனுசு கும்பம், தனுசு கும்பம் அப்படிங்கிறது திருக்கருக்காவூர், திருக்கருக்காவூர் அதில் இருக்கக்கூடிய கற்ப ரட்சாம்பிகை. குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் லேட்டாக அமைய வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கற்ப ரக்ஷாம்பிகை, கர்ப்பம் அதில் போனாவே கர்ப்பம் தரிப்பாங்களாம். அவ்வளோ விசேஷமான ஒரு அம்மன் அங்கே இருக்காங்க. அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான அமைப்பு உண்டு பண்ணும். மகரம் கும்பம், இந்த மகர கும்பம் அப்படிங்கிறது சனி பகவான் மங்களாம்பிகை ஆதி கும்பேஸ்வரர் கோயில், மங்களாம்பிகை ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது இதில் ராகு இருந்தால், இந்த 5ஆம் பாவத்தில் ராகு இருந்தால் என்ன பண்ணணும்னா அரவக்குறிச்சியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், அரவக்குறிச்சியில் சிவன் கோயில் ரொம்ப விசேஷமான ஒரு சிவபெருமான். அங்கே பாம்போடைய அமைப்பு அங்கே நல்ல விசேஷம். அதுவே கேது இருந்தால் காளஹஸ்தியில் உள்ள பாதாள விநாயகர், பாதாள விநாயகர் கோயில், காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய பாதாள விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போகிறது மிகவும் சிறப்பு.